அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். நமக்கு லைஃப்பில் வந்து மனசு நல்லா இருந்ததுன்னா, அது ஒரு ரொம்ப ஏழையாக கூட நம்ம பிறக்கட்டும், இல்லை ரொம்ப நிறைய பேர் எதிரிங்களை வச்சுட்ருக்கோம். நம்ம சின்ன வயசுலேருந்தே, நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே, ஸ்கூலில் போனால் ஒரு பிரச்சனை, வேறு எங்காவது போனால் காலேஜ் படிக்கிற காலத்துலேயும் அங்கே போனால் ஒரு பிரச்சனை, இல்லை வேறு எங்காவது குடும்ப விஷயங்கள்லையும் உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இப்படிலாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் உங்கள் மனசில் அந்த சந்திரன் நல்ல பொசிஷனில் இருக்குது, மனதளவில் உங்களுக்கு இது கிடையாது, நல்ல ஒரு ஆளுகை தன்மையினுடைய, அதான் சந்திரன் மட்டுமே இல்லை, சூரியன் கூட சொல்கிறேன், சூரியனுக்கு கூட ஒரு விதமான மனபலம், ஆத்ம பலம் உங்களுக்கு வேணும்னா அந்த சூரிய காயத்ரி காலையிலேருந்து சூரியனை வணங்கணும். சூரியனை எப்படி ஆளுகை தன்மை, ஒரு நிர்வாகம் இருக்குது, அட்மின் இவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்கன்னா அவங்க சூரியனுடைய பொசிஷன், சூரிய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, அந்த சூரியனோட இது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சந்திரன் வந்து இப்போ சூரியன் வந்து அது ஒரு மாதிரி, ஆனால் சந்திரன் கம்ப்ளீட்டாக மனசு. ஏன்னா சந்திரன்றது அம்மா, ஏன்னா சந்திரன்னா தண்ணி, ஏன்னா சந்திரன்னா சாப்பாடு. இது எல்லாமே எந்த மாதிரி விஷயம் பாருங்கள், சாப்பாடாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், எதெல்லாம் எந்த மாதிரி விஷயம். நீ குழந்தை பிறக்கத்துலேருந்து மனசோடு சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு. குழந்தை பிறக்கும் போதே சாப்பாடு, தண்ணி, அம்மா. மனசு கூட டைரெக்டாக பிறந்த நிமிஷத்துலேருந்து மனசோடு கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, அது எல்லாமே சந்திரனோடு தொடர்புடையது. அந்த சந்திரனுக்குரிய மூளை தான் வடமேற்கு மூலை. நான் என்ன சொன்னேன், டோட்டலாக வடக்கு பக்கத்துக்கு வட்ட வடிவம், அதனுடைய அந்த சென்டர் பார்ட்டு புதனுக்குரியது, அதுக்கு குபேர பகவான். அதே மாதிரி ஈசான மூலைன்னு சொல்கிறது அந்த இடத்துல குரு பகவான், அந்த வடகிழக்கு மூலை, அது ஈசான்யம்னு சொல்லலாம், அதுக்கு வந்து குரு பகவானும் இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆலங்குடி குரு பகவான் சொல்கிறது, அந்த ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற அந்த பிரகஸ்பதி தான் அந்த குரு பகவான் தான் நம்மளுக்கு அந்த ஈசான மூலத்துக்கு சம்பந்தம்ன்றலாம் சொன்னால், அதுக்கு ஒரு ஒயிட் கலர் இதில் வந்து நம்ம அட்டைப்பெட்டி மாதிரி கூட ஒன்று பண்ணி அது மேலே சார்ட் பேப்பர்லாம் ஒட்டி அது மேலே ப்ளூ கலர் தாமரை வரைஞ்சி நம்ம அதுக்குள்ளே பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். இந்த சென்டர் பார்ட்டுக்கு குபேரன்றதுனால நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம், அதாவது மொத்தமாக வெயிட்டாக எடுத்து போய் அங்கே வைக்கிறது இல்லை, நகைகளை அங்கே வச்சு எடுத்துக்கிறது, அங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஞ்சம் சேஃபான இடம் தான் அந்த இடத்துல கொஞ்சம் நகைகளை சேஃபாக வைக்க முடிஞ்சால் வைக்க முடிஞ்சுது, அந்த மாதிரி சொல்கிறேனே தவிர, இப்போ நான் வடமேற்கு மூலைக்குன்னு வரும்போது அந்த இடத்துல நம்ம பீரோவோ இல்லை நம்ம லாக்கர் வச்சு பணம் வைக்கிறதோ அதெல்லாம் அங்கே பண்ணக்கூடாது. இப்போ நான் அங்கே இதில் தென்கிழக்கு வடகிழக்கு மூலையில் ப்ளூ கலர் ஒயிட் கலர் பாக்ஸில் பணம் வச்சு வச்சு எடுத்தால் பெட்டரு சொன்னேன். அப்போ கூட நான் பீரோ எடுத்து அந்த இடத்துல வைக்கலான்னு சொல்லலை. நகை கூட நீங்கள் ஒரு வட்ட வடிவமான பித்தளை தட்டில் வச்சுருந்து இந்த மாதிரி முக்கியமான நாளில் வச்சு எடுத்துருங்கன்னு தான் சொல்கிறேன் நான். அந்த சென்டர் பார்ட்டில் புதன் இருக்குது, குபேர பகவான் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலான்னா அங்கே எடுத்து போய் படிக்கலாம், ஒரு புக்கு எடுத்து போய் அங்கே படிக்கலாம், அங்கே எடுத்து போய் கம்ப்யூட்டரில் உட்காந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம், ஒரு இன்டர்வியூக்கு வடக்கு பக்கத்தில் போய் எந்த வடக்கு பக்கத்தினுடைய ஓரத்துலையும் போயிட்டு உட்காந்து படிக்கலாம், புது விஷயத்தை ஆரம்பிக்கலாம் வடக்கு அப்படிலாம் சொன்னேன். நடு பார்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொன்னேன், ஒரு வட்ட வடிவம் வரைஞ்சி அதுக்குள்ளே உங்கள் வேண்டுதல் விருப்பத்தை நிறைவேறின மாதிரியோ அல்லது வேண்டுதல் மாதிரியோ எழுதி அதை நீங்கள் அந்த பக்கம் வச்சிருந்து மறுபடியும் அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு அதை மாற்றிட்டு இன்னொரு வட்டம் வரைஞ்சி வடக்கு உங்கள் வீட்டினுடைய வடக்கு பகுதியினுடைய சென்டர் பார்ட்டில் அந்த வட்ட வடிவத்தில் எழுதுறது சொன்னேன். ஈசான மூலைக்கு அது பணத்தை வச்சு வச்சு எடுக்கிற ஒரு பாக்ஸ் மெயினாக சொன்னேன். ஆனால் வடமேற்கு மூலைக்கு இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான இன்னும் கொஞ்சம் அதிகமான விஷயங்களை சொல்ல போகிறேன். ஏன்னா இது மனசோடு சம்மந்தப்பட்ட விஷயம். இங்கே மனசோடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி அடைஞ்சிட்டாலே உங்களுக்கு பயங்கரமான துர்க்கம் வந்தால் கூட உங்கள் மனசு நல்லா இருந்ததுன்னா அதை வெற்றி கொண்டு விடுவீர்கள் நீங்கள். அப்போ நம்மளுக்கு ரொம்ப தேவையான விஷயம் அந்த வடமேற்கு மூலை ஒரு காரணமாக இருக்குது நமக்கு. ஏன்னா வடமேற்கு மூலையில் இருக்கிற ரூமில் தான் நிறைய கெஸ்ட்டுங்க வந்தால் கூட தங்குறதுக்கு வைக்கிற ரூமாக வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. ஏன்னா அது நம்ம உறவுகள் தான் நமக்கு வருவாங்க கெஸ்ட்டாக வர்றதுக்கு. மோஸ்ட்லி தங்க வைக்கிற அளவுக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு வட இருக்கிறதுக்கு அந்த இதில் தங்க வைக்கிறது பெஸ்ட்டு. ஆனால் உங்களுக்கு தென்மேற்கு மூலையில் மாஸ்டர் பெட்ரூம்னு இருக்கும். அந்த வீட்டினுடைய தலைவனும் தலைவியும் கணவன் மனைவி அந்த வீட்டினுடைய ஓனராக இருக்கனுடைய கணவனும் அந்த மனைவியும் அங்கே படுப்பாங்க. இதில் வந்து தென்மேற்கு மூலையில். ஆனால் வடமேற்கு மூலையில் தான் படிக்கின்ற பசங்களுக்கு, ஏன்னா பொதுவாகவே படிக்கிற பசங்கன்னா அது வடக்கு பக்கம் தான் படிப்புக்கு நல்லதுன்றதுனால தான் நம்ம வீட்டினுடைய சின்ன பசங்க இளைஞர்கள் அவங்களுக்கும் அது ஏற்றது ரூமு. அதே சமயத்தில் கெஸ்ட்டுங்க தங்க வைக்கிறதுக்கும் அது பெஸ்ட்டு. ஏன்னா அந்த உறவு மனசு அது சந்திரனோட சந்திர கிரகத்தோடு சம்மந்தப்பட்டிருக்குது. அந்த பக்கம் லாஸ்ட் ஓரம் குரு, அதுக்கு அடுத்தது புதன், அதுக்கப்புறம் இது சந்திரன். இந்த சந்திரன் இருக்கிற இடத்துல அதுக்கு வந்து இன்னும் 2-3 விஷயம் சொல்ல போகிறேன் இதுக்கு. இதில் என்னதுன்னா நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் பாருங்கள், அது வந்து சந்திரனுடைய எந்திரமே அது. நான் இப்போ தம்ப்நெயிலில் போட்டிருக்குது சந்திரனுடைய எந்திரமே அது. அதை நீங்கள் என்ன பண்ணலாம், அதை மாதிரியே ட்ரா பண்ணி நீங்கள் அங்கே எங்காவது ஒரு வாலில் நீங்கள் ஒட்டலாம், வச்சுக்கலாம். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் ஸ்வஸ்திக் தெரியும்ல உங்களுக்கு. அந்த ஸ்வஸ்திக்கை நீங்கள் அந்த வடமேற்கு மூலையினுடைய ரூம் டோர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்பக்கமோ வெளிப்பக்கமோ நீங்கள் அந்த ஸ்வஸ்திக்கை நிறைய இப்போ ஸ்வஸ்திக்கெல்லாம் கோல்டு கலரில் இதெல்லாம் நீங்கள் இந்த பூஜை பாத்திரங்க கடைங்க இதெல்லாம் விற்குது ஸ்டிக்கர் மாதிரியே ஸ்வஸ்திக். அதை வாங்கி கூட அந்த வடமேற்கு மூலை ரூம்னுடைய இதில் ஒட்டிடலாம். சில பேருக்கு வடமேற்கு மூலையிலேயே வந்து வாயிற்படி இருக்கும், அங்கேயே கேட் இருக்கும், அங்கேயே ஓப்பனிங் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் சாதாரணமாகவே எல்லா வீட்லேயுமே அந்த ஸ்வஸ்திக் ஓட்டுறது பெஸ்ட்டு. ஆனால் அந்த பக்கம் இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி வெளிப்பக்கம் ரோடை நோக்கி இருக்கும் இல்லைங்களா, கதுனுடைய வெளிப்பக்கம் ஸ்வஸ்திக்கை இந்த கோல்டு கலர்லேயோ இல்லைன்னா அதில் வாங்கி ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஓட்டுறது பெஸ்ட்டு. ஆனால் வடமேற்கு மூலையில் ஒரு ரூமே உங்களுக்கு இருக்குது, அந்த அந்த பக்கம் ஓப்பனிங்லாம் இல்லை, ஆனால் ஜன்னல்கள் வடக்கு பக்கத்தில் எப்பவுமே அதிகமாக இருக்கணும், தெற்கு பக்கத்தில் எப்பவுமே அதிகமாக ஓப்பனிங் இருக்கக்கூடாது. ஆனாலும் நிறைய பேருக்கு தெற்கு பக்கம் வாசப்படி அமைஞ்சிச்சானா பரவாயில்ல, ஆனால் நிறைய ஜன்னல்களை தெற்கு பக்கம் அவ்வளவாக வைத்து கொள்ளக்கூடாது, மேற்கு பக்கமும் அதிகமாக வைத்து கொள்ளக்கூடாது. கிழக்கு பக்கத்திலும் வடக்கு பக்கத்திலுமே அதிகமான ஜன்னல்களும் ஓப்பனிங்கும் இருக்கணும்.
அப்படின்றது. இப்போது நம்ம அந்த வடமேற்கு மூலையில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயமா வச்சா நல்லா இருக்குமா? உங்களுக்கு உங்களுடைய நிம்மதி நல்லா இருக்கிறதுக்கும், உங்களுடைய சந்தோஷத்துக்கும், உங்களுக்கு பணம் வர்றதுக்கும், உங்களுடைய வீட்டு பசங்க நல்லா படிக்கிறதுக்கோ, இல்லை உங்கள் வீட்டினுடைய பசங்க வெளிநாடு போகிற விஷயங்களுக்கு, ஏன்னா அந்த இடத்துல வாயு மூலைன்றதுனால பஞ்சபூத சக்தியில் அது வாயு மூலை. அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயங்களில் அது மூலமாக தான் நம்மளை வாழ்க்கையில் வந்து அந்த கம்யூனிகேஷன் மூலமாக தான் எல்லா விஷயமே இயங்கக்கூடியதாக இருக்குது. காற்றுன்றது வேகமாக நகர்கின்றது. அதனால் ஒரு விஷயத்தை, அது ஒரு பொருளை மட்டும் காற்றில் அடித்துன்னு போகிறது மாதிரி இல்லாமல் ஒரு விஷயத்தையும் நகரச் செய்கின்றது. அதனால் செயல்திறனை உடையது. அந்த பக்கம் அந்த மூலையிலேயே ஒரு விஷயத்தை அப்படியே இப்போது நீங்கள் இதே தென்மேற்கு மூலைன்னா உங்களுக்கு இரும்பு பீரோ வந்து வைக்க சொல்லுவாங்க. தண்ணி டேங்க் அதுக்கு மேலே நேராக மாடியில் தண்ணி டேங்க் வைக்கிறதுன்னா அது வந்து ஸ்திரமான இடம். அது அது மலை சம்மந்தப்பட்ட இடம். அது அது வந்து அசையாத ஒரு ஸ்திரமாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் அது உங்களுக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து காற்று அசைகின்ற விஷயம். ஆனால் அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் பணப்பெட்டியோ லாக்கரோ வச்சோம்னா சீக்கிரமாக அங்கே இருக்கிற பணம் காலி ஆகிடும். அதனால் அந்த இடத்துல வைக்கக்கூடாது அதெல்லாம். ஆனால் நீங்கள் மனசு நிம்மதி சம்மந்தமான விஷயங்களை அங்கே செய்யும்போது நீங்கள் அந்த வந்து ஒரு காரணத்துக்காக அந்த ஸ்வஸ்திக் சிம்பிளை போகிறது மட்டும் இல்லாமல் இந்த எந்திரம் ஒன்று போட்டிருக்க பாருங்க, சந்திரனுடைய எந்திரம், அதையும் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கிறதோடு இல்லாமல் நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு பிரமிடே வாங்கி வச்சுக்கலாம். அங்கே ஏதாவது ஒரு டேபிள் இருந்ததானவோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஷெல்ஃப் இருந்ததுனா அதில் ஒரு பார்வையில் படுற மாதிரி ஒரு பிரமிடு வாங்கி வைக்கலாம். நீங்கள் வாஸ்து கடைங்களில் எங்கன்னா பார்த்தீங்கன்னா பிரமிடு வாங்கி அந்த பிரமிடு வாங்கி அங்கே வைக்கலாம். அது இல்லாமல் மணி மாதிரி தொங்க வைக்கிறாங்க பார்த்தீங்களா, இங்கே அங்கே நம்ம இதிலெல்லாம் நிறைய ஃபெங்ஸு இதுலலாம் ஒரு லைட்டாக காற்று பட்டு தானே ஒரு கிளிங் கிளிங் சத்தம் கேட்டுருக்கும் பார்த்தீங்களா ஒன்று, அதையும் அந்த வடமேற்கு மூலையில் நீங்கள் தொங்க விடலாம். அந்த இடத்துக்கு ஏற்ற ஒரு விஷயமா அது இருக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த கழிவறைகள் கழிப்பறைகள்லாம் கூட அந்த ரூமில் அந்த கார்னர்லேயே வடமேற்கு மூலையிலே இருக்கிறது தான் பெட்டர். மற்றபடி உங்களுக்கு இந்த கழிப்பறைகள் வந்து ஈசான மூலையில் இல்லாமல் இருக்கிறது பெட்டர். அப்படி இருந்துச்சானா கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் அந்த மாதிரி மாற்றி கீத்தி இருந்ததானா தான் அதுக்கு தான் நான் சொல்கிற அந்த ஸ்வஸ்திக்காக இருக்கட்டும், அந்த பிரமிடாக இருக்கட்டும், இந்த எந்திரமாக இருக்கட்டும், அதெல்லாம் கூடுதல் இது தரும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் செகண்ட் சாய்ஸாக நிறைய பேருக்கு கிச்சன் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல இதில் கிழக்கு பக்கம் தென்கிழக்கு மூலையில் வைக்க முடியாதவங்கெல்லாம் செகண்ட் சாய்ஸாக இங்கே சொல்லுவாங்க வடமேற்கு மூலையில். அவங்க எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, அது காற்று, அந்த காற்றினுடைய இடத்துல வந்து அந்த நெருப்பு அதிகப்படுத்தும் அப்படின்ற மீனிங்கில் அவங்க சொல்கிறாங்க. ஆனாலும் அவ்வளோ ஒன்றும் சேஃப் கிடையாது அது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த இடத்துல கிச்சன் இருக்கிறது அவ்வளோ ஒன்றும் சேஃப் கிடையாது. ஏன்னா அந்த காற்றுன்றது அந்த நெருப்பை மேலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்படியே நீங்கள் அந்த இடத்துல தான் வந்துடுச்சு கிச்சன்னாலும் அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த எந்திரம் ஓட்டுறது, அந்த பிரமிடு வைக்கிறதெல்லாம் வேணால் அதை சமநிலைப்படுத்தும். அதை ஒரு தீய இதுவாக மாற்றாமல் ஓரளவுக்கு அதை கொஞ்சம் சமநிலைப்படுத்தும். நீங்கள் வடமேற்கு மூலையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கிறதுனால அது மட்டும் இல்லாமல் இந்த மணி தொங்க வைக்கிறது ஒன்று, ஸ்வஸ்திக் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த எந்திரம் நான் போட்டிருக்கேனே இதில் அது ஒன்று, அது சந்திரனுடைய எந்திரம். அதுக்கப்புறம் என்னென்னா அந்த ரூமில் கட்டிலோ எதனா இருந்ததுன்னா அது வடக்கு பக்கம் ஓரமாக இல்லாமல் அந்த ரூம்னுடைய தெற்கு பக்கம் ஓரமாகவோ, அந்த ரூம்னுடைய கிழக்கு பக்கம் ஓரமாகவோ, அந்த ரூம்னுடைய மேற்கு பக்கம் ஓரமாகவோ போகிறது பெட்டர். முடிஞ்ச வரைக்கும் மேற்கு பக்கம் போகிறது பெட்டர். அதில் பாத்ரூம் எப்படி வருது அது நமக்கு தெரியாது, எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு. இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் இது வந்து இது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துக்கு மிக முக்கியமான இடமா இந்த வடமேற்கு மூலை இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறது, வெயிட் ரொம்ப அந்த பக்கம் வைக்கலன்னா கூட அந்த ரூமில் இருக்கிற ஷெல்ஃபில் வந்து நீங்கள் ஒரு தொழில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஏதோ மளிகை கடை கூட வைக்கிறீங்க, இல்லை ஒரு பெரிய இது எக்ஸ்போர்ட் இதெல்லாம் பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறீங்க. அது எப்படிப்பட்ட தொழிலாக இருக்கட்டும், அதுக்கு அந்த தொழில் சம்மந்தப்பட்ட பொருட்களை இந்த ரூமில் நீங்கள் வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துன்னு போகிறது பெட்டர். அது நீங்கள் அதுக்குன்னே தனியாக வேறு பிளேஸ் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வேறு ஒரு இடத்துல வேறு ஒரு தெருவில் இருக்குதுன்னா கூட அது இங்கே எடுத்துன்னு வர வேண்டிய அவசியமே இல்லைன்னா கூட உங்கள் வீட்டினுடைய வடமேற்கு மூலையில் ஒரு நைட்டோ கொஞ்ச நாளோ அதை வந்து அந்த இடத்துல ஸ்டே பண்ண வச்சு அந்த வியாபாரத்துக்குரிய விஷயத்த அதுக்கப்புறமா நான் அது இயக்குகின்ற இடமா காற்றினுடைய விஷயமா இருக்குது. அதனால் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமாகவும் அந்த மூலை இருக்குது. அதனால் நீங்கள் அங்கே அந்த பொருளை வச்சு எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி நீங்கள் வெளிநாடு போகிற விஷயங்கள் இருக்குது, அந்த மாதிரினா கூட நீங்கள் வேறு எங்கெல்லாம் இப்போ பாஸ்போர்ட்டு அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பத்திரமா வச்சுட்டு இருந்தாலும் கொஞ்சம் அந்த இடத்துல வடமேற்கு மூலையில் கொஞ்சம் நேரம் இல்லைன்னா ஒரு நைட் ஸ்டே பண்ணுற மாதிரி சேஃபான ஷெல்ஃபில் அதை அங்கே கொஞ்சம் வச்சுருந்து அப்புறம் எடுக்கிறது. தொழில் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் வச்சு எடுக்கிறது. இல்லை நீங்கள் ஃபாரின் போகணுன்ற மாதிரி விஷயங்களுக்கான ஆரம்ப விஷயங்களை அந்த ரூமில் உட்காந்து பண்ணுறது, அது காற்று அந்த ரூம்னுடைய விஷயம். அதே மாதிரி மனம் சம்மந்தப்பட்ட சந்திரன் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு மனசை நோகடிக்காமல் அந்த விஷயத்தை செயல்படுத்த வைக்கும். அதுவும் ஒன்று இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி உணவு சம்மந்தமான விஷயங்களுக்கும் நீங்கள் அதை என்ன பண்ணலான்னா அது வந்து சந்திரனுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமாக இருக்குது அப்படின்றதுனால ஒரு வருமானம், ஒரு சாப்பாடு உங்களுக்கு ஒரு திருப்தியான சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது, இல்லை டேஸ்ட்டாகவே இருக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு காரணத்தால் ரொம்ப வந்து ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ணுன்னா இதுவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த இடத்தில் நீங்கள் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறீங்களோ அதை அந்த இடத்தில் வந்து கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துன்னு போயிட்டு சமைக்கலாம் ஒரு இடத்துல. அதுக்காகவும் தான் செகண்ட் சாய்ஸாக அந்த இடத்துல சமையலறை இருந்தால் பெட்டருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறதுக்கு காரணம் அந்த இடத்துலையே சமைக்கிறது பெட்டர் அப்படின்றதுனால. ஆனாலும் வேறு எந்த இடத்துலையும் வைக்கவும் கூடாது. உங்களுக்கு சமையலறை வச்சா ஒன்று ஃபஸ்ட்டு சாய்ஸு அந்த தென்கிழக்கு மூலை தான், அதுக்கப்புறம் இந்த வடமேற்கு மூலை தான் செகண்டு சொல்லுவாங்க. ஆனால் அப்படியும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வடமேற்கு மூலையில் கூட உங்களுக்கு அந்த அடுப்பு வைக்கிற இடம் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு அந்த ரூம்னுடைய தென்கிழக்கு மூலையில் அடுப்பு வைக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஒரு பக்கம் வந்து நீங்கள் ஒரு டார்க்கு ரொம்ப லைட்டு கிரே பக்கம் அடிச்சு மற்ற எல்லா பக்கத்துலேயும் ஒயிட் அடிச்சிடலாம். இப்போ சந்திரனை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்குது? Full pure white, ஆனால் அங்கங்கே ஒரு கிரே லைட்டு கிரே படர்ந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த ரூம் ஃபுல்லாகவே லைட் கிரே கொடுக்காம அந்த ரூம்னுடைய ஒரு பக்கத்தில் லைட் கிரே கொடுத்துட்டு மற்ற எல்லா பக்கமும் ஆஃப் ஒயிட்டு, கொஞ்சம் க்ரீம் கலரு அந்த மாதிரி, இல்லைன்னா ஒயிட்டு அந்த மாதிரி கொடுக்கறது பெஸ்ட்டு. அந்த மாதிரி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பியூர் ஒயிட்டே கொடுத்துடலாம். எல்லாத்துக்குமே நான் சொன்னது அந்த பக்கம் ஃபுல்லாக வடக்குக்கு ப்ளூ கலர் சொன்னேன். ஆனால் ஈசான்ய மூலத்துக்கு கருப்பே தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நீங்கள் கருநீலம் அல்லது ப்ளூ கலர் ஒரு பக்கம் ப்ளூ பண்ணிவிட்டு மற்ற பக்கத்தில் ஒயிட் அடிச்சுக்கலாம். ஆனால் இந்த ரூம் வடமேற்கு மூலைக்கு ஒரு பக்கம் வெரி லைட் கிரே ஒரு பக்கமும் மற்ற எல்லா பக்கமும் க்ரீம் கலரோ அல்லது ஆஃப் ஒயிட்டோ இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் அதை சந்திரனுக்குரியதுன்றதுனால ஃபுல்லாகவே நீங்கள் ஒயிட் அடித்தாலும் பரவாயில்ல அப்படின்றது விஷயத்த சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் இந்த பிரமிடு நீங்கள் உங்களுக்கு தெரியவே தெரியல, அங்கே என்னென்ன தப்பு இருக்குதுன்னே உங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நான் அந்த வந்து அந்த இது பிரமிடு வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த காற்றில் தொங்குகின்ற அந்த மணி கிளிங் கிளிங்னு அந்த இது பட்டு பட்டு கேட்கும் பார்த்தீங்களா, அதை அந்த ரூமில் தொங்க விடுங்க. அந்த ரூம் டோரில் ஸ்வஸ்திக்கு ஓட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த நான் போட்டிருக்கேனே சந்திரனுடைய எந்திரம், அதை வந்து ஒரு அழகாக அதை வரைஞ்சோ இதை மாதிரி ஒரு பிக்சர் உங்களுக்கு எங்காவது கிடைக்குதா, இதே மாதிரி எந்திரம் கிடைச்சா பாருங்கள். அப்படி இல்லைன்னா இதை கரெக்டாக ட்ரா பண்ணி நீங்கள் வந்து அந்த ரூமில் வந்து வடக்கு பக்கம் சுவரில் கரெக்டாக வடமேற்கு மூலைக்கும் அந்த பக்கம் ஒரு பாத்ரூம் இருந்தால் கூட அது பாத்ரூம் உள்ள ஒட்ட வேணாம். அதுக்கு பாத்ரூம் வெளிப்பக்கம் அந்த ரூமில் வடக்கு பக்கம் சுவரில் அல்லது கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரியோ நீங்கள் ஒட்டலாம் அதை. இல்லை நீங்கள் வந்து தெற்கு பக்கம் அந்த ரூம்னுடைய தெற்கு பக்க சுவர்லேருந்து வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரியும் ஒட்டலாம். ஆனால் வடக்கு பக்க சுவரில் ஒட்டுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி பண்ணுங்கள். டோரில் ஒட்ட வேணாம். இந்த இதோடைய அந்த எந்திரத்தை டோரில் ஒட்ட வேணாம். டோரில் வந்து நீங்கள் அந்த ஸ்வஸ்திக்கு மட்டும் ஒட்டினா போதும். இது வரைக்கும் நீங்கள் பண்ணிங்களான்னா அங்கே இருக்கிற மிஸ்டேக்ஸஸ் கொஞ்சம் சரி பண்ணிக்கும். அதே இல்லாமல் எல்லா நீட்டாக இருக்கணும். அந்த வடக்கு பக்க சுவர் ஓரத்தில் எதுவும் வெயிட்டு டேபிள் ரொம்ப வெயிட்டானதுங்க இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மனசு சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் நான் சொல்கிறதெல்லாம் அதில் நீங்கள் பண்ணுறதுனால வியாபாரமாக இருக்கட்டாலும், அது இந்த மாதிரி உறவுகள் வந்தால் தங்க வைக்கிறதுனாலும், உங்கள் வீட்டினுடைய பிள்ளைகளை அந்த இடத்துல படிக்க வைக்கிறது அந்த இடத்துல தங்க வைக்கிறதுனாலையும் உங்களுக்கு நல்ல இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே கூட உங்களுக்கு வந்து ரொம்ப ஏதோ அழுத்தமாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குதுன்னா கொஞ்சம் அந்த ரூமில் கொஞ்சம் ஸ்டே பண்ணி பகல் சமயத்துலையோ இல்லை மற்ற சமயத்துலையோ பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, வேறு ஊருக்கு போயிட்டாங்க, இல்லை கொஞ்சம் இப்போ வேறு ஏதோ ஒரு காரணம்னா கூட கொஞ்சம் டைம் எடுத்து அந்த இடத்துல போயிட்டு அந்த உறவுகள் பலப்படணும், மனசில் ஒருத்தர் ஒருத்தருக்கு வலி இருக்குது, அது கொஞ்சம் தீரணும் அப்படின்னா அங்கே போயிட்டு உட்காந்து பண்ணலாம். இல்லை உங்கள் வீட்டிலேருந்தே உங்கள் அம்மாவோ உங்கள் சிஸ்டரோ இல்லை யாரோ ஒருத்தர் வராங்க, உங்களுக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட அந்த ரூமில் போய் உட்காந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி அந்த ரூமில் வந்து இது பண்ணுங்கள். அது தாண்டி நீங்கள் இன்னும் பெஸ்ட்டாக என்ன பண்ணலான்னா, ஒரு பவுலில் தண்ணி எடுத்து போய் வச்சுக்கிட்டு அந்த ரூமில் வடமேற்கு மூலையில் உட்காந்துக்கிட்டு, ஏன்னா தண்ணி சந்திரன் எல்லாம் ஒன்று, அதனால் அந்த இடத்துல போயிட்டு இன்னும் சொல்லப்போனால் தட்டில் சாப்பாடு போட்டுக்கிட்டு அந்த ரூமில் போயிட்டு உட்காந்துக்கிட்டு நல்ல விஷயங்களை மட்டுமே, உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை கொடுத்த விஷயங்களை பற்றியுமே மனசில் யோசித்துக்கிட்டே சாப்பிட்லாம். நீங்கள் டிவி கிவி எதையும் பார்க்காம உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயங்களை மட்டும் நினச்சிக்கிட்டே அந்த சாப்பாடை அந்த ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு ஒரு தட்டில் எடுத்து போய் வச்சுட்டு சாப்பிட்லாம். ஒரு தண்ணியை எடுத்து போய் பவுலில் தண்ணி எடுத்து போய் வச்சுக்கிட்டு அந்த வடமேற்கு மூலையில் உட்காந்துன்னு வடக்கு பக்கமாக நோக்கியோ கிழக்கு பக்கம் நோக்கியோ உட்காந்துக்கிட்டு நீங்கள் தியானம் மாதிரி உங்களுக்கு சந்தோஷம் மட்டும்தான் வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதாவது ஏற்கனவே இந்த துர்க்கம் போகணும்னு நினைக்காம இனிமேல் மனசு சந்தோஷமாக இருக்கணும், இனிமேல் நான் நிம்மதியாக இருக்க போகிறேன், இருப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப நேரம் அந்த தண்ணியை வச்சுக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு நெத்தி பொட்டுக்கு நடுவில் நம்ம சந்திரனை அப்படியே நிலாவை மனசில் நினச்சிக்கிட்டே நம்ம இனிமேல் ஹாப்பியாக இருப்போம், ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் வரும் அப்படின்ற மாதிரி பண்ணாலும் ஒரு இருக்கும் தளர்ந்து இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதை நான் சொன்னது செய்தீங்களான்னா அன்றைக்கி ஒரு சின்ன மாறுதல் வரதை பார்த்து அடிக்கடியே அந்த தண்ணி விஷயம் நான் சொல்லி இருந்து பண்ணுற விஷயத்தை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் சொல்கிறேன். அந்த இடத்துல நீங்கள் வெயிட்டான இதுவோ ஒரு லாக்கர் வைக்கிறது, அந்த இடத்துல பணம் வைக்கிறது, அதெல்லாம் பண்ணால் சீக்கிரம் செலவாயிடும். அது வந்து அதிக செலவுகளை இழுத்து விட்டுடும். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. தொழில் சம்மந்தமான பொருட்களை அந்த இடத்துல வைக்கலாம். அந்த இடத்துல வந்து ஒரு படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் அந்த மாதிரி விஷயத்தில் வந்து சீக்கிரமாக அதை இயக்கும், அடுத்தடுத்து கட்டத்துக்கு கொண்டு போவோன்றதுக்கு அந்த மாதிரி வேணால் அந்த ரூமை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.